அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதர சகோதரிகளே, நாங்கள் மேலே மாதவிடாயை பற்றி முழுமையான ஒரு வீடியோ தொகுப்பை பார்த்தோம். அடுத்ததாக உதிரப்போக்கு என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். மாதவிடாய் நாட்கள் அல்லாத மற்ற நாட்களில் பெண்களுக்கு வெளியாகும் உதிரப்போக்கை சாதாரணமான இரத்தம் என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். மாதவிடாய் இரத்தமும் இந்த இரத்தமும் ஒன்று போல் காணப்படுவதால் இரண்டையும் பிரித்து அறிவதில் விஷயத்தில் சில சிரமங்கள் உள்ளன. உறுதிப்போக்கு தொடர்ச்சியாக இருந்தால் மாதவிடாய் இரத்தம் எது, சாதாரண இரத்தம் எது, எந்த இரத்தம் வருவதால் தொழுகை விட வேண்டும் என்பதையெல்லாம் தெரிவது கடமையாகும். பெண்களுக்கு உறுதிப்போக்கு மூன்று நிலைகளில் உள்ளது. ஒன்றாவது, ஒரு பெண்ணுக்கு தொடர் உதிரப்போக்கு ஏற்படுவதற்கு முன்பு ஏற்கனவே மாதத்தின் ஆரம்பத்திலோ நடுவிலோ அல்லது கடைசியிலோ ஐந்து எட்டு அல்லது குறிப்பிட்ட சில நாட்கள் மாதவிடாய் ஏற்படும் வழக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இந்த நாட்கள் தான் அவர்களுடைய மாதவிடாய் நாட்கள் என்பதை அறிந்து கொள்வாள். அந்நாட்களில் அவள் தொழுகை மற்றும் நோன்பை விட்டுவிட வேண்டும். குறிப்பிட்ட நாட்கள் முடிந்ததும் அவள் குளித்து தூய்மையாகி தொழுகையை தொடர வேண்டும். அதற்கு மேல் தொடரும் உதிரப்போக்கை சாதாரணமான இரத்தம் என கருத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம், உன்னுடைய மாதவிடாய் நாட்களின் அளவு நீ தொழாமல் இருந்து கொள், அதன் பின்னர் குளித்து தூய்மையாகி தொழுகையை தொடர்ந்து கொள் என்று கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். இரண்டாவது, ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் மாதவிடாய் இத்தனை நாட்கள் தான் என்பது திட்டவட்டமாக தெரியாது இருக்கும் பொழுது இரத்தத்தின் நிறம், வாடை ஆகியவற்றை வைத்து உதிரப்போக்கு எது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அது கருப்பு நிறமாகவோ நாற்றமுடையதாக இருக்குமானால் மாதவிடாய் இரத்தம் என கணிக்கப்படும். மாதவிடாய் இரத்தத்தை பொறுத்தவரையில் அது சிவப்பு நிறமாகவும் இருக்கும். அதை வைத்து ஒரு பெண் தனக்கு ஏற்பட்டுள்ள மாதவிடாய் இரத்தம்தான் என்பதை அறிந்து கொண்டு அந்நாட்களில் தொழுகை நோன்பை விட்டுவிட வேண்டும். அவள் அதை மாதவிடாய் இரத்தம் என தீர்மானிக்கின்றாளோ அந்த நாள் முடிந்ததும் குளித்துவிட்டு தொழுகை மற்றும் நோன்பை கடை கடைபிடிக்க வேண்டும். இதற்கு ஆதாரம் ஃபாத்திமா பின்த் அபு ஹுபைஷ் அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸாகும். மாதவிடாய் அறியப்படும் விதத்தில் கருப்பு நிறமுடையதாக இருந்தால் தொழுகையை விட்டுவிடு, வேறு நிறத்தில் இருந்தால் நீ உது செய்து தொழுதுகொள். அபு தாவூத், நசாயி. மூன்றாவது, மாதத்தில் குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே மாதவிடாய் ஏற்படும் என்ற வழக்கம் இல்லாத ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் மற்றும் உதிரப்போக்கை பிரித்தறிய முடியாத நிலை ஏற்படுமானால் ஒரு மாதத்தில் அதிகபட்ச அதிகப்படியாக மாதவிடாய் ஏற்படும் நாட்களாக ஆறு அல்லது ஏழு நாட்களை மட்டும் கணக்கி கணக்கிட்டு கொள்ள வேண்டும். அதுதான் அதிகமான பெண்களின் மாதவிடாய் நாட்களாகும்.
ஹம்னா பின் ஜஹஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது ஷைத்தானால் ஏற்படும் தீட்டாகும். நீ ஆறு அல்லது ஏழு நாட்களை மாதவிடாய் நாட்களாக கணக்கிட்டுக்கொள், பின்னர் குளித்துக்கொள். மாதத்தில் இருபத்தி நாலு அல்லது இருபத்தி மூணு நாட்கள் தொழுகை, நோன்பு ஆகியவற்றை நிறைவேற்றிக்கொள். அது உனக்கு போதுமானதாகும். இவ்வாறே மற்ற பெண்களைப் போன்று நீ மாதவிடாய் நாட்களை கணக்கிட்டு கொள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறியதாக அபு தாவூத், நசாயி, திர்மிதி, இப்னு மாஜா, அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் பதிவாகியுள்ளது. சுருக்கமாக கூறினால், மாதவிடாய் இத்தனை நாட்கள் தான் என பழக்கப்பட்டவள் அந்த நாட்களை மட்டுமே மாதவிடாய் நாட்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு இரத்தத்தையும் வேறுபடுத்தி அறியக்கூடியவள் அதன்படியே செயல்பட வேண்டும். இந்த இரண்டு நிலையிலும் இல்லாத ஒருவள் ஆறு அல்லது ஏழு நாட்களை மாதவிடாய் நாட்கள் என எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் தொடர் உதிரப்போக்குள்ள பெண்ணின் விஷயத்தில் வந்துள்ள மேற்கண்ட மூன்று நபிமொழிகளையும் பின்பற்றியவர்களாக கருதப்படுவாள். ஷேகுல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், உதிரப்போக்குள்ள பெண்களுக்கான பெண்களுக்காக கூறப்பட்ட விஷயங்கள் ஆறு. ஒன்றாவது, வழக்கம். வழக்கமாக கடைபிடித்து வரும் ஒன்று உறுதியானதாகும். இங்கு மாதவிடாய்தான் அடிப்படையே தவிர மற்றவை அல்ல. இரண்டாவது, பிரித்தறிதல். கருப்பான கட்டியான துர்நாற்றம் உள்ள இரத்தம் மாதவிடாயாக இருக்க அதிக வாய்ப்புண்டு. ஏனெனில் சிவப்பு நிற மாதவிடாய் இரத்தத்தை பிரித்தறிய முடியும். மூன்றாவது, அதிகமான பெண்களின் வழக்கத்தை கவனித்தல். ஒரு தனிநபர் பொதுவாக அதிக மக்களின் வழக்கத்தை கடைபிடிப்பது தான் அடிப்படை. இந்த மூன்று அடிப்படை அடி அடிப்படைகளும் ஹதீஸ் ஆதாரம் உள்ளது என்று கூறிவிட்டு மற்ற அடிப்படைகளை குறிப்பிடுகிறார். இது விஷயத்தில் ஹதீஸில் வந்துள்ள அடையாளங்களை வைத்து கவனிப்பதுதான் சரியானதாகும், மற்ற மற்றவற்றை விட்டுவிட வேண்டியதுதான் என நிஹாயா என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். உதிரிப்போக்குடைய பெண் அவள் சுத்தமானவள் என்ற முடிவின்படி அவள் கடைபிடிக்க வேண்டியவை. ஒன்றாவது, முன்பு குறிப்பிட்ட விளக்கத்தின் பிரகாரம் மாதவிடாய் முடிந்ததும் குளிப்பது அவள் மீது கடமையாகும். இரண்டு, ஒவ்வொரு தொழுகையின் போதும் இரத்தம் வெளியாகி அசுத்தமாக அசுத்தமாக உள்ள இடத்தை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இரத்தம் வரும் துவாரத்தை பஞ்சு போன்ற பொருளால் அடைத்து அது விழுந்து விழா விழுந்து விடாதபடி கட்டி வைக்க வேண்டும். பின்னர் தொழுகை தொழுகையின் நேரம் வந்ததும் உது செய்து தொழ வேண்டும். உதிரப்போக்குடைய பெண் விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட பெண் அவள் மாதவிடாய் என்ற தீர்மானித்த நாட்கள் தொழுகையை விட்டு விடுவாள், பின்னர் குளித்து ஒவ்வொரு தொழுகையையும் உது செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். அபு தாவூத், இப்னு மாஜா. உதிரப்போக்குடைய பெண்ணிடம் பஞ்சை அந்த இடத்தில் வைத்து கட்டிக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இதற்கேற்ப தற்போது மருத்துவமனையில் செய்யப்பட்ட பாதுகாப்பான பஞ்சுகள் கிடைக்கின்றன. அவற்றை பயன்படுத்தி கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை நாங்கள் முழுமையாக படித்து பிரயோசனம் பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மேலான அன்பு சகோதரர்களே, தயவு செய்து கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.